இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று சினிமா பகுப்பாய்வாளர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். இப்போ தமிழ் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, தமிழ் சினிமாவுக்கும் சமூக மாற்றத்திற்குமே ஒரு தொடர்பு உண்டு, சமூக சீரழிவுக்கும் சினிமாவுக்கும் தொடர்பு உண்டுங்கிறதும் ஓகே, நம்ம ரெண்டையும் தான் சொல்லணும். இருந்தாலும் தொடக்க காலத்துல இன்னைக்கு தயாரிப்பு நிறுவனங்கள்னா ஏதோதோ வெளிநாட்டு நிறுவனங்கள், எம்என்சி கார்பரேட் நிறுவனங்கள் தான் இன்னைக்கு தயாரிக்க முடியுது. rajinikanth வச்சு ஒரு நிறுவனம் படம் எடுக்கணும்னா அது குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 கோடிக்கு அதிபராக இருந்தால் தான் முடியும். rajinikanth, kamal hassan, விஜய், அஜித்தை வச்சு எடுக்கணும்னா எல்லாரெல்லாம் எடுக்க முடியாது. பெரும்பாலும் இவர்கள் யாருமே தமிழர்களாக இருக்கிறதுல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருப்பது. தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு வேற மாதிரி ஒரு கார்பரேட், அவ்வளவுதான் கான்செப்ட். ஆனால் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த தயாரிப்பாளர்கள் கோல வச்சிருக்கிறாங்க, அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க, நடிகர்களை உருவாக்கி இருக்கிறாங்க, பெரிய பெரிய வெற்றி படங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த விதத்தில் avm மிகப்பெரிய ஒரு நிறுவனம், தமிழ் சினிமாவின் தொடக்க காலத்தில் மிக முக்கியமான ஒரு தயாரிப்பாளர், ஒரு தமிழர், இப்படி பல்வேறு அடையாளங்கள் உண்டு. இந்த avm அப்படிங்கிற நிறுவனம் தமிழ் சினிமாவில் செய்த பங்களிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
avm படங்கள்னாவே கமர்ஷியல் வெற்றிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டு வகையில பார்க்கணும். ஒரு அது அவர் விஷயத்துல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சென்னைக்கு வெளியே இருந்து காரைக்குடியிலிருந்து படங்களை தயாரிச்சு வெளியே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்னை தானா?
அல்ல, சென்னையிலே இல்லை அவர்.
சரி.
காரைக்குடியிலிருந்து சரஸ்வதி ஸ்டோர்ஸ்னு வச்சுக்கிட்டு இசைத்தட்டுகளை தயாரித்து விற்கிற நிறுவனமாக தான் அவங்க இருந்தாங்க.
avm.
ஆமாம், கிராம்ஃபோர்ட் ரெக்கார்ட்ஸ். அதை தான் சரஸ்வதி ஸ்டோர்ஸினுடைய ரெக்கார்டெல்லாம் அன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ். அவங்க அந்த இசைத்தட்டுகளை விற்று தான் அவர் அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் வந்து காரைக்குடியில் வந்து ஸ்டுடியோவே ஒன்று கட்டினார். எப்படின்னாக்கா குடிசைகள் கூரை கொட்டாய்களை போட்டு ஸ்டுடியோ ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதில் வள்ளிங்கிற படம் எடுத்தார். Valli super hit. TR Mahalingam, Rukmini, அதான் இதெல்லாம் 40, 45, 46, 47, 47, 48 சுதந்திரத்துக்கு ரொம்ப முன்னாடி.
எல்லாம் 50களுக்கு முன்னாடி.
டிஆர் மகாலிங்கம் ஹீரோ வந்து கிட்டப்பாவுனுடைய பாடல்களை அடிப்படையில் கிட்டப்பா மாதிரியே பாடுறான்னு சொல்லி தான் மகாலிங்கம் வர வச்சார். அதை வச்சு அந்த வள்ளி படம் எடுத்தார். வள்ளி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3-4 சபாபதி படம்.
ம்.
சபாபதி படம் அதாவது அந்த காலத்தில் வந்து ராஜா கதைகள் தான் இருக்கும்.
நகைச்சுவை காமெடி படம்னு சொல்லுவாங்க.
சமூக கதையை பேஸ் பண்ணி எடுத்தார்.
சபாபதியில சோடா உடைச்சு கொண்டு வாங்கன்னா சோடா அது
உடச்சு கொண்டு வருவா. அலாரம் டைப் இது வந்த டைமு, நீ எதா போய் பேசினா அது மணி அடிச்சிடணும் அப்படி. அந்த அலாரத்தை எடுத்து மூடி வச்சுக்குவார் அந்த காடி இதை காட்டி கொடுத்துற போகுதுன்னு. அது மாதிரிலாம் அந்த அந்த காலத்தில் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. இவர் பம்மல் சம்பந்த முதலியாருடைய இது கேரியான் ஜீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில காமெடி நாவல்களை தழுவி இவங்க எடுத்தாங்க. சபாபதி படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. அன்னைக்கு வந்து கதாநாயகன் வந்து வேட்டி சட்டை எல்லாம் கட்டிக்கிட்டு வர்ற கதாநாயகனை நம்ம முதல் தடவை பார்க்குறோம். ராஜா தான் வருவாங்க. ராஜா கதைகளை தவிர எதுவுமே எடுத்ததில்லை. சமூக கதையை வச்சு படிச்சா தான் முடியும் அப்படிங்கிறது தான் அந்த கதை.
படிப்பு ரொம்ப முக்கியம். அவன் ஜமீன்தார் வீட்டு புள்ள, படிக்க மாட்டேன்பா. மனைவி வந்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு பாஸ் ஆக்குவான். அவ்வளவுதான் கதை. ஒரு படிப்பினுடைய முக்கியத்துவம் சொல்ற மாதிரி ஒரு 46ஆம் வருஷத்துல வந்த ஒரு படம் அது. 46 avm தயாரிச்சு.
avm தயாரிப்பு.
அது ஒரு அற்புதமான, இன்னைக்கு வரலாம் அந்த ஈக்குவலான படத்தை avm தயாரிச்சதுல அதை தான் சிறந்த படமா நான் சொல்லுவேன். அந்த காலத்துல எனக்கு அவ்வளோ அந்த படத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. நான் அப்போ சின்ன பையன். என்னுடைய உறவுக்காரர்கள்லாம் வந்து அதை பார்த்துட்டு வந்து தினம் கல்லூரியில் இருக்கும்போது, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இருக்கும்போது ப்ரொஜெக்டர் ஒன்று வாங்கணும், காலேஜில் படமெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு, என்டர்டெயின்மெண்ட் இருக்கட்டும் அப்படிங்கிறத போட்டேன். இது பண்ணும்போது அந்த ப்ரொஜெக்டர் வாங்கணும்னு முதல் படம் போடணும் போது என்னுடைய சீனியர்ஸ், கல்லூரியில் சீனியர்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் avm எடுத்த சபாபதி படம் கிடைக்குமா பாருன்னு. புது படங்கள்லாம் யார் வேணா எங்கே வேணா தேட்டர் கூட போய் பார்த்துக்கலாம், அது மாதிரி படம் ஏதாவது இருந்தா அது மாதிரி போடுங்கடா அப்படின்னாரு. ஏவிஎம்ல போய் கேட்டால் கிடைச்சிது, கொண்டு வந்து போட்டோம். சுற்று வட்டாரத்துல வந்துட்டாங்க, வந்து பார்த்தாங்க. அப்பதான் நான் அந்த படத்தை பார்த்தேன். 46ஆம் வருஷத்துலேயே என்ன மாதிரியான சிந்தனை, எப்படிப்பட்ட ஒரு காமெடி அப்படின்னு சொல்லிட்டு அது அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேதாள உலகம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த மாயாஜால மந்திர தந்திர கதைகள், அது அராபிய கதைகள், அது இது மாதிரி அலாவுதீன் அற்புத விளக்கு அந்த அந்த ஸ்டைல் படம் தான். அந்த படத்தில் அதில் வந்து சாரங்கபாணி பிச்சு உதருவார். அதுவும் டிஆர் மகாலிங்கம், யோகமங்கலமாக யாரும் அந்த நடிகை நடித்த படம். லலிதா பத்மினியுடைய டான்ஸ்,
ம்.
குமாரி கமலா டான்ஸ்.
லலிதா பத்மினி வந்து 50கள்லயே வந்துட்டாங்களா? 48 40.
48லேயும் கன்னிகாங்கிற படம் தான் அவங்களுக்கு.
ஐயோ! ஆ. சிவாஜிக்கு முன்னாடியா அப்ப?
சிவாஜியெல்லாம் ரொம்ப ரொம்ப லேட்.
52 தானே அவரு?
சிவாஜியெல்லாம் ரொம்ப லேட், ரொம்ப லேட்.
ஆ, ஆ.
சிவாஜியெல்லாம் வரும்போது பத்மினியெல்லாம் ஸ்டாராக இருக்கும்.
ம்.
அது mgr வரும்போதே ஏறத்தாழ பத்மினியெல்லாம் ஸ்டார் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் சீனியர்ஸ். அது பத்மினியோட அந்த இது பாம்பு பிடிக்கிறவன், இது பாம்பு பிடாரம் கதை, அப்புறம் தாயை அந்த கண்ணனுடைய கிருஷ்ணலீலா, இதெல்லாம் அந்த டான்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
அதெல்லாம் அதில் வரும். அந்த படம் அதெல்லாம் வச்சுட்டு அந்த படங்கள்லாம் ஓடிச்சு. மாயாஜால தந்திரம் போடுறது, இதெல்லாம் வேதாளம் வர்றது, அதெல்லாம் அந்த வேதாள உலகம் அந்த மாதிரி ஓடிச்சு.
ம்.
அந்த டைமில் தான் முதல் முறையாக சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகலான்னு வர்றாங்க.
ம்.
சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு இருக்கிற ஸ்டுடியோ, இப்போ இன்னைக்கு ஸ்டுடியோ இல்லை, அந்த அந்த ஸ்டுடியோ உருவாக்கிட்டாங்க.
வடபழனி avm studio, உலக உருண்டை.
உருவாக்கிட்டு அவங்க எடுத்த முதல் படம் வந்து வாழ்க்கை.
வாழ்க்கை. சிவாஜி.
நாம் இருவர் படம் வரையிலும்
ம்.
காரைக்குடியில்
காரைக்குடி ஒரு கோடம்பாக்கமா இருந்திருக்கு.
வச்சிருந்தார்.
ஆ.
இத்தனைக்கும் அவர் வந்து கோரக்கொட்டாயே வந்து 10 கோரக்கொட்டாயை போட்டு அதுலேயே ஷூட்டிங் எடுத்தார், அதுலேயே எடுத்தார்.
ஆ. இப்ப காரைக்குடிக்கு சிவாஜி எல்லாம் போய் நடிச்சிருக்காரு.
சிவாஜி எல்லாம் அப்போ இல்லை, டிஆர் மகாலிங்கம் தான் அப்போ ஹீரோ.
அப்ப கிடையாது. டிஆர் அந்த காலகட்டம் தான்.
அந்த காலத்தில் டிஆர் மகாலிங்கம் பெரிய ஹீரோ. டிஆர் மகாலிங்கத்தை வச்சு வேதாள உலகம், ஸ்ரீவள்ளி, வேதாள உலகம், இது நாம் இருவர், இந்த 3 படமும் டிஆர் மகாலிங்கம். வாழ்க்கை இது சென்னைக்கு வந்து எடுத்த ஒரு முதல் படம் வந்து வாழ்க்கை. வைஜெயந்தி மாலா அதில் தான் அறிமுகப்படுத்துகிறார். அது டிஆர் ராமச்சந்திரன் ஹீரோ. வள்ளி படத்தில் ஒரு காமெடியன் வருவார். அதே டிஆர் ராமச்சந்திரன் இந்த படத்தில் ஹீரோவாக வருவார். என்ன கூத்துனாக்கா, வைஜெயந்தி மாலா அந்த காலத்துலேயே 6 அடி உயரம், நெடு நெடுன்னு உயரமான நடிகை. நடிகர்களையும் குள்ளமானவர் பேர் எடுத்தவர் டிஆர் ராமச்சந்திரன். ரெண்டு பத்தி காம்பினேஷன் வந்து தொப்பி கிப்பியெல்லாம் போட்டு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்தார். ஓட ஓடன்னு ஓடிச்சு, ஓட ஓடன்னு ஓடிச்சு. அதில் அதுக்கப்புறம் அந்த டைமில் தான் வேலைக்காரி படம் வந்துருச்சு.
அண்ணா அண்ணா கதை வசனம்.
நாம் இருவர் படம் வந்தால் அடுத்த வருஷமே 49ஆம் வருஷமே அண்ணாவுடைய வேலைக்காரி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். நாத்திக கருத்துக்கள் பீச்சுக்கிட்டு போகுது. அந்த நேரத்தில் டிஆர் மகாலிங்கம் சொந்த கம்பெனி ஆரம்பிச்சிட்டார், சுகுமார் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுட்டு மோகன சுந்தரம்ங்கிற படமெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சு அவர் அதில் சக்ஸஸ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அவர் ஏவி போரில் அவரே தயாரிப்பாளராக அவரே போயிட்டார். அப்போது இது வாழ்க்கை படம் எடுத்து விட்றாங்க. அந்த சமயத்தில் நாம் இருவர் வந்து இது வேலைக்காரி சூப்பர் ஹிட்டாக வந்த உடனே அண்ணாவினுடைய பிரபலமாக இருந்த நாடகம் ஓரிரவு நாடகத்தை உடனே வாங்கி ஏவிஎம்ல எடுக்கிறதுன்னு அது ஒரு கதர் சட்டை போட்டுக்கிட்டு இதெல்லாம் ஜெய்ஹிந்த் கெய்ஹிந்த்லாம் படம் எடுத்துட்டு இருந்தோம். உடனே இதுக்கு வந்தாங்க.
ம் ம்
இதில் என்ன சொதப்புனாங்கன்னாக்கா, ஏவிஎம்க்கு என்ன ஒரு வழக்கம்னா படங்களில் வந்து பாடல்கள் நடனங்களாக தான் தான் படமெல்லாம் ஓடுதுங்கிறது அவருடைய திட்டவட்டமான அசைக்க முடியாத நம்பிக்கை. ஓரிரவு நாடகம் அதுக்காக ஓடலை.
ம்
ஓரிரவு நாடகம் கதை அம்சம் ஒரு அளவில் இருந்தால் கூட, ஜமீன்தார் ஒழிப்பு அதில் இருந்தால் கூட, முக்கியமாக ஒரு பெண்ணுக்கு வாழ்வு, தன்னுடைய தங்கைக்காக வாழ்வு கொடுக்கறதுக்காக ஒரு அண்ணன் போராடுற போராட்டம் தான் அந்த கதை.
ம் ம்
ஒரு இரவுலேயே நடக்கிற மாதிரி கதை. அண்ணன் திருடனா வருவான், அது மாதிரி ஒரு இந்த கதை.
ம்
அந்த அந்த டிராமா வந்து திமுக திராவிட கழக மாநாடுகள்லையும் திமுக வந்தப்புறம் திமுக மாநாடுகள்லையும் நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஓரிரவு நாடகம் அடிக்கடி பார்த்துருக்கோம். கேஆர் ராமசாமி ரொம்ப பாப்புலர்.
ம்.
அதில் என்னன்னாக்கா எந்த ஊரில் நடக்கிறாங்களோ அந்த ஊர் பாலிடிக்ஸ் பூரா அதில் வந்துடும். எப்படி ராதா வந்து ரத்த கண்ணீரில் எப்படி அந்த ஊர் பாலிடிக்ஸ் எல்லாம் அதில் சேர்த்து பேசிட்டு வரோம், அதே மாதிரி இப்போ சேலத்துலனா என்னடா முனிசிபாலிட்டி நடத்துறீங்க அந்த மாதிரி ரோடால வச்சிருக்கீங்க இந்த ஊரில், அது மாதிரி அந்த ஊர்.
அந்த அந்த ஊரோட பாட்டு. <laughs> அது மக்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும் அது.
அதனால அந்த டிராமாவுக்கு போனோம்னா ஊர் பாலிடிக்ஸ் பூரா பேசிட்டு வாங்க. அதில் தான் அந்த நாடகங்கள்லாம் பெருசாக இருந்தது. டிராமாவுடைய கதைகள் ஒரு பக்கம் இருந்தால் கூட இது ஒரு பக்கம் இருந்தது. அதில் வந்து கேஆர் ராமசாமி வந்து அந்த ஹீரோவாக வருவார். செகண்ட் ஹீரோவா ரொமான்ஸ் சைடில் வர்றது வந்து SSR வந்துட்டு இருந்தார். இவங்க ரெண்டு இதில் கேஆர் ராமசாமியை வச்சுக்கிட்டு எஸ்எஸ்ஆருக்கு பதிலாக நாகேஸ்வர ராவ் போட்டு தெலுங்கு பாட்டு தமிழ் பாட்டுன்னு பாட்டுகளாக போட்டு நடுமத்தில் கொஞ்சோண்டு தான் ஓரிரவு வந்து படம் சரியாக போகுது. அண்ணா அதில் கொஞ்சம் மனசை உடைஞ்சிட்டார். ரெண்டு விஷயத்தில் மனசு உடைஞ்சார். ஒன்று வந்து நல்ல தம்பி, நல்ல தம்பி வந்து என்எஸ்கே வந்து ஜமீன்தார் ஒழிப்பு, கம்யூனிஸ்ட் கருத்துக்கள் அதில் வந்து ஃபுல்லாக எழுதியிருந்தார். அதையெல்லாம் ஓரங்கட்டி அதை இந்த மதுவிலக்கு பிரச்சாரம், நந்தனார் காலட்சேபம்லாம் சேர்த்து அதை பூரா மறைச்சு விட்டார்
கலைவாணர்.
கலைவாணர். அதில் அண்ணா கோவம் வந்துருச்சு. அண்ணாவுக்கு வந்து அந்த கருத்துக்களை பூரா மறைச்சிட்டாரு அப்படிங்கிற கோவம் அண்ணாவுக்கு வந்துருச்சு.
எது முதன்மையா போகணுமோ அதை போகாம
அண்ணாவுக்கு வந்து அதுக்காக அவர் வசனம் எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு கார் கொடுத்தாரு பரிசா. அன்னைக்கு கார் வாங்குறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். காரை பரிசாக கொடுத்தாரு. அந்த காரை கொண்டு போய் கொடுத்துட்டாரு. எனக்கு வேண்டாம், அந்த என் படத்தினுடைய வசனம், என்னுடைய வசனங்களே அதில் இல்லை, நீ உன் கூத்துல தான் அந்த கொடுத்து எனக்கு வேணாம், படத்தை காரை திருப்பி கொடுத்துட்டாரு. அது மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அண்ணா வந்து கொஞ்சம் வசனம் எழுதுறத கொஞ்சம் தயங்க ஆரம்பித்தார் சினிமாவுக்கு. அதுக்கப்புறம் அவர் சினிமாவை வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணல. அவருடைய கதைகளை வந்து மற்றவங்க எடுத்தாங்களே ஒழிய அவர் வந்து வசனம் எழுதலை. காஞ்சி தலைவன், ரங்கோன் ராதா போன்ற படங்கள்லாம் அவர்
நல்லவன் வாழ்வானா இதை mgr க்கு ஒன்று எழுதுறாரு. மகள் மகள்
நல்லவன் வாழ்வானுக்கு வந்து mgr ரொம்ப விரும்பி கேட்டதுனால அவரே வசனம் எழுதினார்.
தாய் மகளுக்கு கட்டிய தாலி.
அது அவருடைய கதை அரங்கண்ணல் வசனம், ராமரங்கண்ணல் வசனம்.
ராமரங்கண்ணன்
அது மாதிரி அதுக்கப்புறம் இதை அவர் வந்து வசனங்களே எழுதலை.
தஞ்சாவூர்காரர்.
சொர்க்கவாசல் படம் எழுதினாரு. அன்னைக்கு அந்த அந்த நாத்திக கருத்துக்கள் சரியா வரல. சென்சார்ல பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு. பயங்கரமாக அடி வாங்கினாலும் அந்த படம் பிடிச்ச அற்புதமான பாடல்கள் இருந்த படம்.
avm திராவிட இயக்க சிந்தனை தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களோட பெரிய மெர்ஜ் கிடையாது.
இப்போ ஒன்றுமே கிடையாது.
அவர் வியாபாரம் மட்டும்தான்.
அது அவ்வளோதான்.
இதுக்குள்ளெல்லாம் ரொம்ப சிக்கிக்க விரும்பல.
ஐயா, அந்த நேரத்தில் எது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தோ அதை வச்சு அவங்க படம் எடுத்தாங்க.
கலைஞருக்கும் avmக்கும் அந்த மாதிரி படங்கள்லாம் பெருசா வரல.
அது இல்லை, அவரும் கலைஞர் ஒரு படம் தானே எழுதினார். பராசக்தி எழுதிட்டு அவரும் வெளியே போயிட்டாரு. சிவாஜி பராசக்தி எழுதிட்டு போனவர் போனவர் தானே, வரவே இல்லை. அவங்களாம் எட்டி கூட பார்க்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டில் தான் வந்தார்.
அப்புறம் 80களில் தான் avm பிஸியா இருந்தாங்களோ ரஜினி கமல் காலத்துல.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கப்புறம் அவங்க பூரா படங்கள் பூரா கமர்ஷியல் மூவிஸ். அவங்களுடைய படங்கள் பூராமே கமர்ஷியல் மூவிஸ்.
இல்ல இப்ப avm பற்றி ஒரு விமர்சனமா கூட சில சொல்லுவாங்க. 75க்கு அப்புறம் பாரதி ராஜா, பாலச்சந்தர், மகேந்திரன், பாலு மகேந்திரான்னு ஈவன் ஸ்ரீதர் காலகட்டத்துல கூட ஹீரோயிசம்ங்கிற கான்செப்ட் ஒளிஞ்சு குடும்ப கதைகள், சமூக பிரச்சனைகள், பெண்களை முன்னிலைப்படுத்துறது, ஒரு மாதிரி பசி, அந்த மாதிரியான கதைகள் வந்தது. அந்த mgr க்கு அப்புறம் ஒரு ஹீரோயிசம் ஒளிஞ்சிருச்சு, ஒரு மாதிரி கதை அம்சம் கொண்ட படங்கள், கிராமத்து கதையெல்லாம் வந்துச்சு. avm தான் முரட்டுக்காலைங்கிற ஒரு ரீஎன்ட்ரியில திருப்பி ஒரு ஹீரோயிசத்தை உண்டு பண்ணது avm தான் ஒரு பார்வை உண்டு. அது
அது உண்டு. அதாவது பாரதி ராஜா வந்த பிறகு இந்த சினிமா உலகம் அப்படியே மாறிச்சு.
ஆமா, செட்டுல இருந்து கிராமத்துக்கு தெருக்கு போச்சு.
ரியலிசத்துக்கு போயிட்டாங்க. அது வரையிலும் சினிமா தான், சினிமாவில தான் அந்த சம்பவங்கள்லாம் நடக்கும். தங்கச்சிக்காக அண்ணன் உயிரை விடுறதெல்லாம் சினிமாவில தான் நடக்கும். பாசமலர் இது அந்த பாவரிசை படங்கள்லாம் சினிமாவில தான் நடக்கும். அசல் வாழ்க்கையில யார் பார்த்துருக்கா?
பீம்சிங்கா?
பாரதி ராஜா அந்த 16 வயது நிலை வந்து ஒரு அசல் கிராமத்துல நடக்கிற சம்பவங்களை காட்டி முடிச்சு விட்டா அந்த ஆளு. அதுக்கடுத்தா அப்படி கிழக்க போகிற ரயில் அதையும் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ரெண்டும் ஓட ஆரம்பிச்ச உடனே தான் பார்த்தாங்க, avm கிளீனாக கூப்பிட்டு சொன்னார், என் ஸ்டுடியோ ஒழிச்சுட்டியாப்பா.
பாய் ராஜா.
ஆமா, ஸ்டுடியோக்குள்ளாரியே போகலையே அந்த ஆளு. கேமராவெல்லாம் தூக்கிட்டு போய் ரோட்ல நின்று அங்கங்க ஷூட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டாரு. கிழக்க போகிறவங்களுக்கு அவங்க ஷூட்டிங்குள்ளார போன மாதிரியே தெரியும். எல்லாம் ஒரு கிராமத்துக்குள்ளாரே முடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அப்பதான் வந்து அதை தன்னுடைய ஸ்டுடியோ ஒழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு எடுத்தது தான் முரட்டுக்காளை.
ஸ்டண்ட்,
முரட்டுக்காளையில பழையபடி எல்லா அத மூணாவது சீன்ல ரெண்டாவது சீன்ல வந்து ஹீரோயின் அறிமுகம், மூணாவது சீன்ல வந்து வில்லன் வந்து ஃபைட்டு, ஆறாவது இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ஃபைட்டு, அப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டுங்கிறதெல்லாம் மறுபடியும் அந்த ஃபார்முலா படங்கள் வர ஆரம்பிச்சது முரட்டுக்காளை வந்த படம்.
சண்டை காட்சிகள், சகலகலாவல்லவன், தூங்காத தம்பி தூங்காது.
ஆமா, சகல கலாவெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்பதான் பாரதி ராஜா சொன்னப்ப, எவ்வளவோ கஷ்டப்பட்டு படத்தை மாத்தி பார்த்தா திருப்பி கொண்டு போயிட்டீங்களா பாரு. ஆனா அதுக்கப்புறம் பாக்யராஜ் போன்றவர்கள்லாம் வந்து அவங்களும் கொஞ்சம் புதுமைகளை கொண்டு வந்துட்டாங்க. கைதியின் டைரி போன்ற சில புதுமைகள்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க.
சூப்பர் ரோஜாக்கள், டிக் டிக் டிக்கு,
சிவப்பு ரோஜா அதெல்லாம் பாரதி ராஜாவோட படம். அதெல்லாம் மூவிஸ், cinema இல்லை, மூவிஸ், கேமராவை பயன்படுத்தி எடுத்த படம்.
visual media, visual speaking,
visual media அது ஒரு டாக்கி தான், வசனங்கள் தான்.
talkies.
அதை மாத்துனது பாரதி ராஜா. பாரதி ராஜா அவருடைய குரூப்பு, பாக்யராஜ் அவங்களுடைய குரூப்பு, மகேந்திரன்லாம் அவரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க தான். அதுக்கப்புறம் பெருசா மாறி பாலு மகேந்திரன்லாம் பாரதி ராஜா வந்த பிறகு தைரியமா வந்தவங்க தான் அவங்க.
இல்ல, அப்பேற்பட்ட நிறுவனம் ஏன் படம் எடுப்பதை நிறுத்திட்டாங்க?
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு படங்கள் படங்கள் ஓடல, படங்கள் இவங்க எதிர்பார்த்த வர வசூல் இல்லை.
வாரிசுகள் அதுக்கப்புறம் கொண்டு போக முடியலையா? ரஜினியை வச்சு avm.
அவர் சரவண சார்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த ஒரு படத்தை நீங்களே பண்ணியிருக்கலாமே. நாங்க ஒரு தெலுங்கு படம், என்னமோ எவரன்டி மைனோ என்னமோ ஒரு படம், அது அவங்க கடைசியாக எடுத்த படம். எடுத்ததுக்கப்புறம் ஏங்க படம் எடுக்கல அப்படின்னு, இந்த ஒரு படம் ஏதோ ஒரு படத்தை சொல்லி இந்த படம் நான் தான் எடுத்திருக்கணும், அதை எடுக்காம விட்டதுல எனக்கு 8 கோடி ரூபாய் லாபம் அப்படின்னு. எப்படின்னா அது அந்த அளவுக்கு லாஸ் ஆச்சு.
<laughs>
அது இப்போ நான் cinema விட்டதுனால எனக்கு பெரிய நிம்மதியா இருக்குது. இப்போ அவங்களுடைய அதுக்கப்புறம் வந்து cinema சரியா போகல, வரிசையா எல்லா ஸ்டுடியோவும் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து avm வந்து ஒரு ஹவுசிங் இதாக மாறிடுச்சு, காலனியாக மாறிடுச்சு. ஆனால் ஸ்டுடியோ சம்மந்தப்பட்ட சில இடங்களை மாத்திரம் சரவணன் வந்து இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காரு. ரெக்கார்டிங்லாம் இன்னும் இருக்குது. அது ஒரு பகுதியை மாத்திரம் வச்சிருக்காங்க, ஒரு 2-3 ரூம் மாத்திரம் வச்சிருக்காங்க. மற்றபடி ஏறத்தாழ எல்லா cinema இன்னைக்கு இல்லை. இப்போ நீங்கள் ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம் எங்கே இருக்காங்க, 20th Century Fox எங்கே இருக்காங்க, வார்னர் பிரதர்ஸ் எங்கே இருக்காங்க, டிஸ்னி எங்கே இருக்குது, யார் இருக்கிறா, எல்லாம் போயிடுச்சு.
ஆர்தர் ரேங்க்னு ஒரு கம்பெனி பெருசா இருந்தாங்க, எல்லாம் எங்க போயிட்டாங்க? சோவியத் எக்ஸ்போர்ட் ஃபில்ம் அப்படின்னு சொல்லி சோவியத் ரஷ்யாவில் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான படங்கள் வரும், காணாம யார் இருக்கிறாங்க? இன்னைக்கு சினிமான்னு ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 2-3 படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, அதை தவிர வர அதை இன்னைக்கு பேன் இண்டியான்னு வந்துருச்சு. ஏன்னா
ஆமா, அதுவும் நேட்டிவிட்டியா ஒழிச்சிருச்சு.
கிரிக்கெட் மாதிரி ஆகி போச்சு. கிரிக்கெட் ஆடுறதுக்கு எவனும் இல்லை, எல்லா பிளேயரா இருக்கணும் எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு என்ன IPL மாத்தினானுங்களா, அது மாதிரி பேன் இண்டியான்னு போட்டுக்கிட்டு எல்லா ஊர்ல இருக்கிற நடிகர்களையும் ஒன்னா போட்டு அமிதாப் பச்சன்லாம் தமிழ் படத்தில் நடிகர் நிலமா வந்துருச்சு. அதனால இன்னைக்கு சினிமா இன்னைக்கு இல்லை, சினிமா போயிடுச்சு.
சினிமாங்கிற கான்செப்டே ஒழியும் போது AVMங்கிற நிறுவனம் மட்டும் எப்படி இது பண்ண முடியும்?
அதனால அவங்க இன்னைக்கு கோடம்பாக்கத்துல இன்னைக்கு அந்த ஸ்டுடியோக்கள் இல்லையே, ஒரு ஸ்டுடியோ இல்லையே. அந்த பிரிட்ஜை தாண்டின உடனே ரங்கா ஸ்டுடியோ இருந்தது இல்லை. எங்க அது தியேட்டர்கள் எங்க?
தேட்டர் இல்ல, கரெக்ட்.
இங்க சினிமா விடுங்க, நீ தியேட்டர் எங்க இருக்கு?
கண்டிப்பா. தேட்டர்கள் டூரிங் டாக்கீஸ், டாக்கீஸ் மூவிஸா மாறினது, தயாரிப்பு நிறுவனங்கள் இடம் வேலை பார்த்தது போய் தயாரிப்பு நிறுவனங்கள்.
ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்த வந்து சீரியல்ஸ் வந்து பிடிச்சிருச்சு. சீரியல்ஸை பார்க்குற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளாரையும் எல்லா என்டர்டெயின்மெண்ட்டும் கிடைக்கிறது போது நாமே வெளியே போகணுங்கிறதால.
கண்டிப்பா AVMங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தமிழ் சினிமா உலகில் ஒரு பெரிய பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியதுல ஒரு பங்கு இருக்கு. அந்த நிறுவனம் ஏன் இப்போ படம் எடுப்பதில்லை, எப்படிப்பட்ட படங்களை அவர்கள் எடுத்தார்கள், என்னென்ன மாதிரி தாக்கங்களை அது ஏற்படுத்தியது என்பதெல்லாம் குறித்து அந்த சமகால நிகழ்வுகால வரலாற்றோடு இணைத்து உங்களுடைய அனுபவங்கள்லேருந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களை மாதிரியான நபர்களுக்கு தான் அந்த வரலாறும் தெரியும், அனுபவமும் தெரியும், ஃபேக்டும் தெரியும். இன்னைக்கு என்ன ஆயிருக்குங்கிற அந்த கடைசியில ரிசல்ட் என்ன, ரிசர்ச்சோட ரிசல்ட் என்னங்கிறது முதற்கொண்டு தெரியும். அதை நீங்க இன்னைக்கு வரலாற்று மாணவர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.